வணக்கம். இன்றைக்கு வகுப்புல புணர்ச்சி இலக்கணத்துல வேற்றுமை புணர்ச்சி பார்க்க போறோம். வேற்றுமை புணர்ச்சி என்றால் என்ன? வேற்றுமை உருபுகளாகிய ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்பவை மறைந்தோ வெளிப்படையாகவோ வந்து சொற்கள் புணர்வது வேற்றுமை புணர்ச்சி எனப்படும். வேற்றுமை உருபுகள் ஆறு. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, உருபு கிடையாது. இறுதி வேற்றுமை எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லுவோம், அதற்கு உருபுகள் கிடையாது. மீதமுள்ள வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்பவை. இவைகள் இரண்டு சொற்கள் புணரும் போது வெளிப்படையாகவோ மறைந்தோ வந்து அந்த சொற்கள் புணர்வதை வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. கடல் கூட்டல் கடந்தான், கடல் கடந்தான். இதுல இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து வந்திருக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. கடல் கூட்டல் ஐ கூட்டல் கடந்தான், கடலை கடந்தான். இதுல இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்படையாக வந்துள்ளது. இப்படி வேற்றுமை உருபுகள் மறைந்தோ வெளிப்படையாகவோ வந்து சொற்கள் புணர்வதை நாம வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். வேற்றுமை புணர்ச்சி எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். வேற்றுமை தொகை, அதாவது உருபு மறைந்து வந்தா அதை தொகைன்னு சொல்லுவோம். வேற்றுமை விரி அப்படின்னா உருபு வெளிப்படையாக வரும். எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். கோயில் கட்டினான், இது இரண்டாம் வேற்றுமை ஐ உருபு வந்திருக்கு. கோவில் கட்டினான் மறைந்து வந்திருக்கு. கோயிலை கட்டினான் வெளிப்படையாக வந்திருக்கு. அடுத்தது வேல் எறிந்தான், ஆள் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை. வேலால் எறிந்தான், இது வெளிப்படையாக ஆள் வேற்றுமை வந்திருக்கு. சோழன் மகன், கூ வேற்றுமை நான்காம் வேற்றுமை. சோழனுக்கு மகன் வெளிப்படையாக வந்திருக்குது, நான்காம் வேற்றுமை. மலை வீழ் அருவி இன், இது ஐந்தாம் வேற்றுமை. மலையின் வீழ் அருவி, இது ஐந்தாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்திருக்குது. அடுத்தது மன்னன் கை, ஆறாம் வேற்றுமை அது, மன்னனது கை வெளிப்படையாக வந்திருக்குது. மதிர் பூனை, கண் வேற்றுமை ஏழாம் வேற்றுமை. மதிலின் கண் பூனை ஏழாம் வேற்றுமை. இப்படி உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்பவை மறைந்தோ வெளிப்படையாகவோ இரண்டு சொற்கள் புணர்ந்து வர்றத வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரை உருபுகள் மறைந்தும் மறையாமலும் வந்து புணர்வது வேற்றுமை புணர்ச்சி ஆகும். ஆறு உருபுகள் வர்றதுனால வேற்றுமை புணர்ச்சி ஆறு வகைப்படும்னு நினைவுல வச்சுக்கோங்க. இன்றைக்கு வகுப்புல வேற்றுமை புணர்ச்சி என்றால் என்னங்கிறத எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.